இந்த எறும்பு பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வருதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, முன்னோர்கள் வந்து ஏதோ சொல்ல வராங்கன்னு ஒன்று அர்த்தம். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை, மாற்று கருத்தே இல்லை, இதான் உண்மை ஒன்று. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் வந்து சுப காரியம் விஷயம், நல்ல விஷயம், இனிப்பான விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி?
ஏதோ ஒரு நல்ல செய்தி.
நல்ல செய்தி நடக்க போகுது, வீட்டில் சுபகாரியம் நடக்க போகுது, நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எக்ஸாம்பிள், கல்யாணம் ஆகிறது இருக்கலாம், நிச்சயம் வைக்கலாம், பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணலாம், ஸோ ப்ரெக்னென்ட் ஆகலாம், நீங்கள் வளகாப்பு செய்யலாம், நிச்சயம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், இல்லைன்னு கர்ப்ப ஏதோ ஒன்று, எனி ஒன் ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க. ஸோ நல்ல விஷயம், இனிப்பை குறிக்கிறது தான் அந்த கட் கருப்பில் சிறு சிறுசாக இருக்கும் அந்த எறும்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இப்போ மஞ்சள் எறும்பு கடிக்கிற எறும்பே பார்த்தீங்கன்னா வந்தால் முதல்ல ஒன்று வந்து பார்த்துட்டு போய் தான் ஒன்று ஒன்று கூப்பிட்டு வந்து வரிசையாக வருமே தவிர கும்பலாக வராது, வரிசையாக வரும். அது கெடுதல். ஆனால் இதே கருப்பு எறும்பு பார்த்தீங்கன்னா வரும்போது அப்படி ஒரு ஒரு வந்துச்சுனாலே படையாக வந்த மாதிரி வரும்.
ஆமா, கூட்டம் கூட்டமா இருக்கும்.
ஏதோ சொந்த பந்தமாக, அதுதான் வார்த்தை, நல்லா கவனிங்க. கூட்டு கூட்டமாக வரும், அப்படியே கொச கொசன்னு மேயிற மாதிரி இருக்கும். அதுதான் சொந்தம்.